METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். அல்லு அர்ஜுனை பார்க்க நாற்பத்தி இரண்டு ரூல்ஸ் பிரபலம் பகீர், ஆதாரமற்றவை என நடிகர் தரப்பு மறுப்பு. நடிகர் அல்லு அர்ஜுனை சந்திக்க வேண்டுமென்றால் நாற்பத்தி இரண்டு கடுமையான ரூல்ஸை பின்பற்ற வேண்டும் என பேட்டி ஒன்றில் காவேரி என்பவர் பேசியது ஆதாரமற்றவை என அல்லு அர்ஜுன் டீம் மறுத்துள்ளது. மேலும் குற்றச்சாட்டு பரப்பியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாக உறுதிப்படுத்தியது. பிராண்ட் மேலாளர் காவேரி பருவா ஸ்வீகிருதி டாக்ஸ் பாட்காஸ்டில் அல்லு அர்ஜுனை சந்திக்க போகும்போது தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்ததை அடுத்து இந்த சர்ச்சை வெடித்துள்ளது. நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு இந்தியாவில் ரசிகர்கள் உள்ள நிலையில் அவரது இமேஜை டேமேஜ் செய்ய சிலர் இதுபோன்ற வதந்திகளை பரப்பி வருவதாக அல்லு அர்ஜுன் ரசிகர்களும் காவேரியை கண்டபடி திட்டி வருகின்றனர். ராயல் என்ஃபீல்டின் பிராண்ட் மேலாளராக பணிபுரிந்த காவேரி பாட்காஸ்டில் அவரை சந்திக்கும் முன் நாற்பத்தி இரண்டு ரூல்ஸ் குறித்து இருந்தது. கண்களை பார்க்காதீர்கள், கை குலுக்காதீர்கள் உட்பட பல கட்டுப்பாடுகள். மேலும் மேனேஜர் என ஏகப்பட்ட பேர் ஒரே அலம்பல் செய்தனர் என விவரித்தார். இந்த கருத்து சமூக வலைதளங்களில் பரவலான விவாதத்தை தூண்டியது. அல்லு அர்ஜுன் பற்றி காவேரி பேட்டி கொடுத்தது சர்ச்சையை கிளப்பிய நிலையில் அவருக்கு அல்லு அர்ஜுன் டீமிடமிருந்து மிரட்டல் வந்துள்ளதாகவும் பகீர் கிளம்பினார். பேட்டி எடுத்தவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அந்த பேட்டியை நீக்கிய பின்னரும் அல்லு அர்ஜுன் டீம் அச்சுறுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சை பெரிதான நிலையில் அல்லு அர்ஜுன் டீம் உடனடியாக பதிலளித்தது. செவ்வாய்க்கிழமை வெளியான அறிக்கையில், நடிகர் அல்லு அர்ஜுன் பற்றிய கருத்துகள் ஆதாரமற்றவை, உண்மைக்கு புறம்பானவை. அவர் மிகுந்த கண்ணியத்துடன் நடப்பவர். இந்த பொய்யான குற்றச்சாட்டுகளை நாங்கள் தீவிரமாக எடுத்துக்கொண்டு பொறுப்பானவர்கள் மீது அவதூறு வழக்கு நடவடிக்கை தொடங்க உள்ளோம் என்று அறிக்கை ஒன்றை அதிரடியாக வெளியிட்டுள்ளனர். அனைவரையும் சரிபார்க்கப்படாத தகவல்களை பரப்புவதை தவிர்க்குமாறு அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அல்லு அர்ஜுன் டீம் சமூக வலைதளங்களிலும் இதை வலியுறுத்தி சரிபார்க்கப்படாத உள்ளடக்கத்தை பகிர்வதை நிறுத்தவும் சட்ட நடவடிக்கை நடப்பதாகவும் எச்சரித்துள்ளனர். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.